சிந்திப்போமாக. எந்த ஒரு பிறப்புக்கும் முன்னதாகவே அப்பிறப்பின் தாயும் தந்தையும் தோன்றியிருப்பது இயல்பு. ஈசன் உலகின் எல்லா பிறப்புக்கும் காரணமாய் தாயாய் தந்தையாய் தலைவனாய் இருந்தும் அவருக்கு தாயோ தந்தையோ இல்லாதிருக்கிறார். சுயம்புவாய் தோன்றிய இறைவன் பெருமைக்கு உரியவர் என்பதை மாணிக்கவாசக சுவாமி பெருமான் ஈசனின் உயர்வை வெளிப்படுத்தி மகிழ்கிறார். தன்னை ஆட்கொள்வதற்கு முன்பாகவே சர்வேசன் தனது உள்ளம் புகுந்திருந்ததை தாமாக உணர்ந்ததை சுட்டி காட்டுவராயினர். எந்தையாய் எம்பிரான் என்ற வாக்கியமும் தனக்காகவும், தந்தை தாய் தம்பிரான் என்றது பிறருக்காகவும் என உணர்தல் அவசியம். யாய் என்றதால் எனக்கு தாய், யாய் என்றதால் தனக்கு தாய் என்றவாறு அமைந்தது. யாயும் ஞாயும் யாராகிறாரோ என்ற குறுந்தொகை பாடலும் இவ்வரிகளை காண முடிகிறது. என்ன சொல்றார் பாருங்க சுவாமிகள். எந்த பிறப்புக்கும் முன்னதாகவே அப்பிறப்பின் தாயும் தந்தையும் தோன்றியிருப்பது இயல்பு. அதாவது நமக்கெல்லாம் எப்படி ஒரு நாம் பிறக்கும் முன்பாக நமக்கு தாய் தந்தை தோன்றியிருப்பது இயல்பு. ஈசன் உலகின் எல்லா பிறப்புக்கும் காரணமாய் தாயாய் தந்தையாய் தலைவனாய் இருந்தும் அவருக்கு தாயோ தந்தையோ இல்லாதிருக்கின்றார். ஏன்னா நம்ம இறைவன் சுயமாய் தோன்றிய சுயம்பு வடிவானவர். அதனால் அவருக்கு தாயோ தந்தையோ கிடையாது. இறைவன் பெருமைக்குரியவர் என்று சொல்லி நம்முடைய ஈசனுடைய பெருமையின் உயர்வை வெளிப்படுத்தி மகிழ்கிறார். அதாவது நம்ம ஈசன் சுயம்புவாய் தோன்றியவர், அவருக்கு தாய் தந்தை இல்லை என்று அவருடைய பெருமையை வெளிப்படுத்துகிறார் என்று சுவாமிகள் கூறுகிறார். தன்னை ஆட்கொள்வதற்கு முன்பாகவே சர்வேசன் தனது உள்ளம் புகுந்து இருந்ததை தாமாக உணர்ந்ததாக சுட்டி காட்டுவார் ஆயினார். என்ன சொல்றார் பாருங்க. தன்னை ஆட்கொள்வதற்கு முன்பாகவே சர்வேசன், அதாவது நம்முடைய ஈசன், தனது உள்ளம் புகுந்து இருந்ததை நமக்கு தாமாக உணர்ந்ததாக சுட்டி காட்டுகிறார். எந்தையாய் எம்பிரான் என்ற வாக்கியம் தனக்காகவும் தந்தை தாய் தம்பிரான் என்றது பிறருக்காகவும் என உணர்தல் அவசியம். யாய் என்றதால் தனக்கு தாய் என்றவாறு அமைந்தது. இவ்வாறாக இந்த பாடல் வரிகள் மூலமாக நமக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான கருத்தையும் இன்னைக்கு இறைவனாகிய ஈசனுடைய பெருமையும் நம்முடைய சுவாமிகள் பாடல் வரிகள் மூலமாக விளக்கி இருக்கின்றார். தொடர்ந்து நாம் திருவாசகத்தை படித்து நம்முடைய அவனருளாலே அவன்தாள் வழங்கி நாம் வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.